சரியான புரிந்து கொள்ள முடியாது இது உண்ணா நோன்போ அல்லது வந்து பட்டினி பத்தியமா அதெல்லாம் கிடையாது உடம்பை தூய்மை செய்து தூய்மை செய்து தூய்மை செய்து இயற்கை ஆற்றலில் பழக கற்றுக்கொள்ளுகின்ற பயிற்சி முறை பல கோடி ஆண்டாக மாறான் இருந்ததை சில மாதங்களில் முயற்சி செய்து உடமை மாற்றி விடலாம் இதை புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும் செய்து பார்த்தால் தான் கண்டுபிடிக்கும் செய்து பார்த்தால்தான் அது அப்படி மாறும் இல்லைன்னா அது மாறாது அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த உணவு பாதை ஒரு தூய்மையா இருக்கும் அதாவது உடம்பு வந்து தேவையற்ற உப்பு நீரும் இருக்கக்கூடாது கொழுப்பு தேவையற்ற கொழுப்பு நீக்கப்பட்டுள்ளதாக இருக்கிறது நீரும் பசையற்ற பசைத்தன்மை இல்லாத குறிப்பாக சரியை உற்பத்தி செய்ய உற்பத்தி பண்ணாத சரியை உற்பத்தி பண்ணாத உணவுகளை வைத்துக் கொண்டு அதவே பசிதாகத்தை கட்டுப்படுத்துகிற பயிற்சியாக வைத்து ஏற்கனவே பல ஆண்டுகளாக நான் பழகி இருந்த குழந்தையிலிருந்து பழகி இருந்த குழந்தையிலிருந்து பழக்கப்பட்டிருந்த அந்த உணவு பழக்கத்தினால் கெட்டுப்போயிருந்த பெருக்குறளை சுத்தப்படுத்தி குழந்தையிலிருந்து நாம் சிறுகு சிறுகே சேமிக்கப்பட்டிருந்த பல நச்சுப் பொருளை வெளியேற்றி குழந்தையிலிருந்து நாம் சாப்பிட்டு சாப்பிட்டு சாதாரணமாக தின்று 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 சளியாகும் கடுமையான சளியாகவும் கடுமையான கழிவுகளாகவும் மாறியிருக்கிற உடம்பை படிப்படியாக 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 நீர் பயிற்சி செய்தும் செருமிடி டாக்டர் சொல்லக்கூடிய அந்த சளி குறைந்த உணவை பயிற்சியை வைத்துக் கொண்டு நீங்கள் அன்னப்பாதையை தூய்மை செய்ய வேண்டும் இப்பொழுது அன்னப்பாதையை தூய்மை செய்வது என்னங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அது காலை முதல் மாலை வரை நீர மருந்தாக இருந்து மாலை ஒருவேளை மட்டும் வேண்டிய அளவுக்காக வைத்த கீரை எழுந்த காய்கறிகளை சிறிதளவு சிறிதளவு அருள் சேர்த்து தானிசம் செய்து மனசிக்கில் நீங்க உண்டு வந்தார் படிப்படியாக நூத்தி எண்பது நாளுக்குள் உங்கள் உடல் எடை தூய்மை உடலாக மாறிவிடும் சதை மட்டும் கரைந்து தூய்மை சதை நாளுக்குள் வரும் இதே ஒரு ஆசிரியர் முன்பாக செய்து காட்ட வேண்டும் நீர் உணவு பயிற்சி பயிற்சி பண்றவங்க இயற்கை உணவு பற்றி உணவு பயிற்சி பண்றவங்க இது பொருந்தாது இயற்கை உணவு மக்களுக்கு இது தெரியாது சாதாரண உணவை தின்று வாழ்கின்ற அந்த பிரிட்டிஷ் வியாபார விபச்சாரிகளுக்கு பிரிட்டிஷ் வியாபார விபச்சாரிகளுக்கு இது புரியாது வெறுமனே இயற்கை உணவை சாப்பிடுகின்ற நூற்றாண்டுகளுக்கு அன்னப்பாதை தூய்மை செய்கின்ற ஏழாம் அறிவை பிடிக்கின்ற சக்தி உள்ள மக்களுக்கு இது சிலருக்கு மட்டும்தான் வாய்ப்பு இது இந்த இதை பத்தி பேசுகின்ற இந்த புத்தகத்தை பற்றி பேசுகின்ற இந்த புத்தகத்தை பற்றி வைத்து பாடம் இருக்கிறார் இந்த புத்தகம் கிட்டத்தட்ட வந்து கால் நூற்றாண்டுகள் இருபத்தஞ்சு ஆண்டுகள் ஆகின்றன இந்த புத்தகம் பல இந்தியா தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் இது கிடைக்கிறது சில நாடுகளில் சிலர் கற்றுக்கொண்டு வருகிறார்கள் இதில் இருக்கிற தன்மையை தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணிதான் கட்டுக்கொள்கிறேன் நான் அந்த பயிற்சி செய்கிறேன் இந்த பயிற்சி செய்கிறேன் இந்த குருவின் வழி நடக்கிறேன் அந்த குருவின் வழி நடப்பதெல்லாம் கரைக்குதவாது உங்களுக்கு வசதி வாய்ப்பு சூழல் ஒரு ஆண்டு தியாகம் பன்னிரெண்டாண்டு செல்படி கேட்டல் இதெல்லாம் இருந்தால் தான் இது கிடைக்கும் யாரும் கிடைக்கும் வீண் முயற்சி வீண் கற்பனை இதெல்லாம் வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணால் மட்டும்தான் மூடையும் உட்பக்கம் காண்பார் உடைவின்றி காளாது உயிர்க்குவார் நீங்க விதியை சூழ்ச்சியால் வெல்லவே முடியாது ஆனால் முயற்சியால் அதனுடைய உட்பட்டத்தை பார்க்க முடியும் அதனாலதான் இது வந்து சிலருக்கு தான் வாய்க்கும் அனைவருக்கும் வாய்க்காது என்று புரிந்து கொள்ள வேண்டும் சிலருக்கு தான் வாய்க்கும் என்று சொன்னா அது நீங்களாக கூட அது இருக்கலாம் சரியா இப்போ உலக பெற்ற அரமுகத்த யோகனங்கள் அவர் வந்து முக்கிய இரண்டு உணவை தவிர்த்து வாழ்கின்ற ரெண்டு யோகினிகளை சந்தித்து பேசுகிறார் அவரை பத்தி நான் பேசுறேன் அப்புறம் பாத்தீங்கன்னா ஏற்கனவே தெரசா நியமனம் சந்திச்சு இருக்கிறார் அதுக்கப்புறம் கிரிபால அம்மையாரை பத்தி சந்திச்சு பேசுறார் கிரிபாலா அம்மையார் கிரிபால அமையாரை அது திருலிகா மாவட்டத்தை சேர்ந்த மேற்குவங்கலத்தை சேர்ந்த கிரிபால அம்மையார் அவர் உணவு இல்லாமல் வாழ்கின்ற அமையார் கிரிபால அம்மையார் பேசுகிறார் எனக்கு குழந்தைகள் கிடையாது எனக்கு குழந்தைகள் கிடையாது ஆஹ் ஆஹ் யோகானந்தர் அவர் போய் சந்தித்து பேசுகிறார் ஏமா நீங்கள் உணவு சாப்பிடுவது இல்லையானே ஆமா நான் பசித்தாக்கத்தை கட்டுப்படுத்திவிட்டேன் உணவு சாப்பிடுவது இல்லை எனக்கு குழந்தைகள் கிடையாது கிடையாது பல வருடத்திற்கு முன்பே நான் விதவை ஆகிவிட்டேன் நான் தூங்குவது மிகவும் குறைவு எனக்கு தூங்குவதும் விடுத்திருப்பதும் ஒன்றுதான் நான் பகலில் வீட்டு வேலைகளை கவனித்து விட்டு இரவில் தியானம் செய்கின்றேன் பருவங்கள் மாறும்போது அந்த மாறுதலை நான் சிறிதளவு உணர்கின்றேன் எனக்கு நோய் வந்தது கிடையாது எப்போதாவது சிறிய விபத்து எனக்கு நடந்தால் அதை ஓரளவு உணர்கிறேன் எனக்கு மனதில் விமர்சனம் கிடையாது நான் என் இதய துடிப்பை மூச்சியும் கட்டுப்படுத்த முடியும் என் ஞான பார்வையில் சில சமயம் என் குருவையும் மற்ற ஞானிகளையும் நான் பார்க்கிறேன் அம்மா நீங்கள் மற்றவர்கள் இந்த உண்மையை உண்ணாமல் வாழும் தலையை ஏன் கற்றுக் கொடுத்த கூடாது பதில் இல்லை அம்மா இல்லை ஐயா இல்லை இந்த ரகசியத்தை வெளியிடக்கூடாது என்று என் குரு உறுதியாக கட்டளை வைத்திருக்கிறார் கடலின் உற்பத்தி என்ற நடவடிக்கையை நாம் கலைப்பது என்பதை என் குரு விரும்பவில்லை பல மக்களுக்கு நான் உண்ணாமல் இருக்கும் விசையை கற்றுக் கொடுத்தால் விவசாயிகள் அதை விரும்ப மாட்டார்கள் அடுத்த பழங்கள் கீழே விழுந்து வீணாக்கிவிடும் வாழ்க்கையின் உண்மையான அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள துன்பம் பட்டினி நோய் ஆகிய பழைய கருமத்தின் அடிகள் நம்மை விட்டு செல்கின்றன என்று எனக்கு தெரிந்திருக்கிறது ஆசிரியர் அதே யோகானந்தர் யோகானந்தர் என்னவே கேட்கிறாருன்னா யோகானந்தர் அம்மா நீங்கள் மட்டும் தனித்து உண்ணாமல் வாழ்வதில் யாருக்கு என்ன படம் என்று கேட்கிறார் அதற்காக சொல்லுகிறார் அதற்கு அவர் சொல்லுகிறார் அம்மா நீங்கள் மட்டும் தனித்து உண்ணாமல் வாழ்வதில் என்ன பயன் அந்த அம்மையாரின் முகம் அறிவியல் அறிவினால் பிரகாசம் அடைந்து அவர் கூறினார் மனிதன் என்பவன் ஆதி ரூபமானவன் என்பதை நிரூபிக்க தெய்வ அனு அணுக்கரகத்தால் மனிதன் கொஞ்சம் கொஞ்சமாக அவன் நிலையான ஒளியினால் உணவினால் அல்ல அதாவது உணவினால் அல்ல கடவுளுடைய அணுகரகத்தால் அவன் வாழ்கிறான் என்பதை நிரூபிக்க உணவினால் அல்ல வா வாழலாம் உணவினால் அல்ல வாழலாம் என்பதை நடத்தி காட்ட இயற்கை ஆற்றலில் வாழுதல் என்பதை அவர் கடவுள் அருளால் என்று சொல்கிறார் என்று ஒண்ணுதான் இயற்கை ஆற்றல்கள் வாழ்த்தனா இயற்கை ஆற்றலை இயற்கையாட்டெல்லாம் வாழ்ந்து தெரியுதா நம்பிக்கை அது வேற நாம் அறிவியலாக பேசுகின்ற கூட நம்பிக்கை வராது அது இருந்தாலும் நம்மை சாட்சியாக எடுத்துக்கொள்ளலாம் பக்கம் நானூத்தி அறுபத்தி மூணு ஆசிரியர் பின் குறிப்பில் எழுதுகிறார் கிரிபாட அம்மையார் அடைந்த உணவில்லாத நிலை ஒரு யோக சக்தி இது பதஞ்சலி யோக சூத்திரம் மூணு உற்பத்திகள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது இதை பதஞ்சலி யோக சூத்திரம் படிச்சீங்கன்னா அந்த உற்சமை பற்றி வருகிறது ஆக இந்த யோகானந்தர் சந்திச்சுட்டு நான் சொல்லி முடிச்சுட்டு நிறைய விஷயம் சரிங்களா அதாவது ஆசிரியர் பின் குறிப்பில் எழுதுகிறார் பிரிபால அம்மையார் அடைந்த உணவில் அடைந்த உணவில்லாத நிலை ஒரு யோக சக்தி இது பதஞ்சேரி மகரசியின் சூத்திரத்தில் மூணாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது தொண்டைக்குடியில் சம்யம் செய்வதனாலே தாகம் அட அடகுகின்றன அதை மூச்சு பயிற்சி பண்ணி இங்கே நிறுத்துறது சம்யம் அப்படின்னு ஒரு பயிற்சி அவ்வளோதான் தொண்டைக்குடியில் பயிற்சி பண்றது அது இதில் தேவையில்லை தொண்டைக்குடியில் பயிற்சி பண்றதுங்கிறது அது ஒரு பயிற்சியாக இருக்கலாம் ஆமா இங்கே திருவள்ளுவர் அதெல்லாம் சொல்லவே இல்லை நாம் நேரு நேரை மருந்தாகிறது வயிற்றில் சுரக்கிற ஜீரண நேரத்தை அமைதிப்படுத்துனால எல்லா நன்மைகளும் உண்டாகும் அங்கே பண்ணிட்டாங்க மற்ற எல்லா அமையங்களும் அதாவது தன்னுடைய அமைதி அமைதியாகிவிடும் அங்கங்கே அதாவது சம் எங்கெங்கு சம்மயம் சம்மயம் நடக்கணுமோ எங்கெங்கு பயிற்சி நடக்கணுமோ அதாவது நடக்கணும் இப்போ அடிப்படையை நம்ம சரி செஞ்சிட்டோம்னா எல்லா சக்கரங்களும் அது அமைதியாக இருவிடும் சக்தி உள்ள சக்கரமாக மாறிவிடும் அதாவது எந்த இடத்துல அடக்குவது எந்த இடத்துல விடுவது சில இடத்துல அடக்கி இருக்க வேண்டும் சில இடத்துல சில இடத்துல விட்டு இருக்க வேண்டும் சில இடத்துல காத்தல் இருக்கும்

ஐந்தாவதான ஆகாசத்தை அல்லது ஈதரை பிராணசக்தி பிராண பிராணசக்தியை நம்ம உடல் செல்களின் உள்ளே இருக்கும் உள்ளே இருக்கும் உள் அணு வெளியை இன்ட்ரா அட்டமிக் ஸ்பேஸ் விசக்தி சக்கரம் ஆட்சி புரிகிறது இந்த சக்கரத்தில் மீது தியானம் செய்வது பிராணசக்தியில் வாழ உதவி செய்கிறது இப்போ நம்ம இந்த பயிற்சி பண்ண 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 நம்ம காற்றிற்கு நைட்ரஜனை காற்றிற்கு நைட்ரஜன் எனக்குனாக பார்த்திசேனை ஆற்றல் உள்ளதாக ராமாக்கதிரை வாழ்வியலாக எடுத்துக்கொண்டு வாழ்கிறது எல்லா ஒரே இடத்துல வந்து இது திருவள்ளூர் முறை இது போய்கிறது இந்த சங்கியம் செய்வதோடு ஒத்து போகிறது பாசியோட ஒத்து போகிறது எல்லாத்தோடு ஒத்துப்போவது நீர் மருத்துவம் எது செஞ்சாம போதுமானது இப்படியெல்லாம் பல சாதனைகள் இருக்கிறது அதெல்லாம் நம்ம கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அதற்கு பயிற்சிக்காக ஓட வேண்டும் இது அப்படியே இல்லை ஜீரண நீரை நீட்டிப்படுகின்ற இந்த நீர் மருத்துவத்தை பின்பற்றினால் அனைத்து நன்மைகள் உண்டாகும் இந்த விஷயத்தில் அனைத்து நூல்களும் ஒத்துக்கோகினர் சரி ஆசிரியர்கள் இருப்பது அவருடைய சொந்த கருத்து என்று நான் இங்கே குறிப்பிட கடமைப்பட்டிருக்கிறேன் மேலே குறிப்பிட்டுள்ள மூச்சு பயிற்சிகளை எல்லாம் திருவள்ளுவர் குறிப்பிடவில்லை இங்கேதான் திருவள்ளுவர் வர்றார் வெங்கணேசன் சொல்றாரு இந்த மாதிரிலாம் திருவள்ளுவர் என்று சொல்லல என்னுடைய கருத்து இந்த பிராணசக்தியில் வாழும் முறை மனிதனுக்கு அவன் இயற்கையோடு ஒத்து வாழும் போது இயல்பாகவே அதுக்கு அவனுக்கு அமைகிறது என்பதுதான் இது என்னுடைய அனுபவம் வெங்கடேஷன் சொல்றாரு இது போதும் வள்ளுவர் அதெல்லாம் சொல்லவே இல்லை நீங்க நீர்ப்பயிற்சி செஞ்சுட்டு வந்தால் அப்போ வள்ளுவர் கொய்யாமலி போலவர் அவர் இதை நீர் பயிற்சி செய்கின்றபோது அனைத்தும் வந்து விடுகிறார் நான் சொன் நான் சென்னை கிண்டி பொறியியல் கல்லூரியில் படித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல படித்தேன் வருடம் பெற்றோர் சிவில் என்ஜினியர் வடைகுடா நாடுகளில் பல அடுக்குமாடி கட்டிடங்களை கட்டியவன் நான் கடந்த மூன்று வருடங்களாக வாழ்ந்து வருவேன் என் விலாசத்தில் உள்ள என் சொந்த கூரை வீட்டில்தான் குடிப்பது நொய்யலாற்று நீர் நீரில் குடிப்பது குடிப்பில் பயணம் குடிப்பது வடிகட்டி நீர் என் வீட்டில் அடுப்பு கிடையாது உபயப்பது உபயப்பது மண்ணெண்ணெய் மண்ணெண்ணெய் விளக்கு அதுவும் எப்போதாவது அதிகாலையில் வெளியூர் செல்ல புறப்பட்டால் உபயோகிப்பேன் இந்த வாழ்க்கை எனக்கு பிடித்திருக்கிறது இதைவிட நேரான வாழ்க்கை வேண்டும் என்று நான் விரும்பினால் மலைகளில் உள்ள குகைகளுக்கு செல்ல வேண்டும் அந்த நிலை எப்போது வரும் என்று தெரியாது என்னுடைய வாசகர்களுக்கு என் என் தற்போதைய நிலை தெரிய வேண்டும் என்பதற்காக மேற்கண்ட விவரங்களை நான் தந்திருக்கிறேன் வேறு எந்த நோக்கம் கிடையாது இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு அரச போகத்தை துறந்து புத்தர் பெருமான் வாழ்ந்த வாழ்க்கையை நினைக்கும் போது நான் அவருடைய பாதத்திற்கு சமானம் தூசிக்கு சமானம் என்பதை நான் அடிக்கடி நினைக்கப்படுகிறது என்று அவர் நிறைவு செய்கிறார் இதுதான் ஆக இந்த நீர் உணவு முறை வந்து பிராணசக்தியில் நடிக்கப் போகுது ஈரணு முறையை நீங்க வந்து பச்சி கட்டுப்படுத்தி ஒரு ஆண்டு பயிற்சி பண்ணி அப்புறம் சொல்படி கேட்டீங்கன்னா அந்த உடம்புக்கு எல்லா சக்கரங்களும் மாறி எல்லா வகையான சக்கரங்களையும் போய் அது தேவையான இடத்துல போய் அதை அமைதிப்படுத்துகிறது அது கிட்டத்தட்ட காற்றை நம்ம நேசிக்கிறதா காற்றை வசித்து வசியப்படுத்துறதாம் காற்று பிராணம் இருப்பிடமாக இருக்கிற ஆகாயத்தை வசியப்படுத்துகின்ற பொழுது நமக்கு சக்தியெல்லாம் கற்றுவிடுகிறது நீங்கள் உணவு என்பது ஒரு சுவைதான் உணவு என்பது ஒரு சாட்டையடிதான் உணவு என்பது தேவையற்றதான் நீங்கள் விரும்பினால் சாதாரண உணவை சாப்பிட்டு அந்த நேரத்தில் சில சில எடை கூடும் மீண்டும் நீர் பயிற்சி செய்து நடுநிலை பெற்றுள்ளதாக கொள்ளலாம் எந்த பக்கங்களையும் வராது நூறாண்டு இல்லாமல் வாழலாம் அதில் விருந்து புரிந்து கொண்டு ஆரோக்கியவாத கற்றுக் குணங்கள் நன்றி வணக்கம்